என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்கும் பொழுது சற்று மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத எந்த விஷயங்களை பற்றியும் சிந்திக்காமல் அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று கவனித்து நீ கேட்பாயானால் நிச்சயமாக இன்று ஒரு மிகப்பெரிய உண்மையை நீ என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சட்டென்று உனக்கு கோபம் வருகின்றது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சட்டென்று மனது பதைபதைத்து விடுகின்றது. ஆனால் உன் அம்மா எனக்கு கோபம் வருகிறது என்று சொன்னால் மட்டும் உன் முகம் ஏன் இத்தனை மாற்றங்களை காண்கிறது? என் பிள்ளையே, நீ செய்கின்ற தவறுகளை எல்லாம் அப்படியே மறைத்து ஒன்றும் தெரியாதது போல உன்னை நல்லபடியாக பேசி வாழ்க்கையில் மேலும் ஒரு தவறை செய்ய வைப்பதற்கு நான் உன்னோடு இருக்கின்ற இந்த துரோக மனிதர்கள் போலல்ல. நான் தெய்வம். இந்த வராகி உனக்கு எப்பொழுதும் நல்லதை எடுத்துச் சொல்பவள். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு தவறை செய்கிறாய் என்றால் அது அம்மாவிற்கு கோபத்தை உருவாக்காதா? அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்கும் எனக்கு உரிமை இல்லையா? என் பிள்ளையே, உன் மீது நான் கொண்ட அன்பினால்தான் இந்த அளவிலாவது உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு இருந்து நான் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே அது எப்பொழுதுமே உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து நீ என் வாக்கினை கேட்க தொடங்கு. நாமே இங்கு 1008 பிரச்சனையில் தவித்து கொண்டிருக்கிறோம். அம்மா வருகிறாள், கோபப்படுகிறாள், போகிறாள். அவளுக்கென்ன, அவளால் என்ன செய்து விட முடியும்? நாம் தானே இங்கு காயப்பட்டு நிற்கிறோம் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைகள் எல்லாம் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் ஒரு விஷயத்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல நாளில் தெய்வம் உன் இல்லத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்று வரும்பொழுது அதை செய்வதற்கு நீ தவறுகிறாய் என்றால் அம்மாவிற்கு உன் மீது கோபம் வராமல் வேறு என்ன செய்யும்? என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான கனவுகளை நிறைவேற்றி கொடுக்க உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் என்னால் அங்கே இருக்க முடியாமல் வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்றால் ஏதோ ஒரு தவறு உன் இல்லத்தில் நடக்கிறது என்றுதானே அர்த்தம். இந்த தவறை நடத்தாமல் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது, எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுத்தது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு நீ எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் முதலில் கவனமாக இரு. என் தங்கமே, சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருப்பார்கள். நீ செய்வதை சரியாக செய்து கொண்டிருந்தாயானால் அவர்கள் என்ன செய்தாலும் அதை பற்றிய கவலை உனக்கு ஒரு நாளும் வராது. யார் உன்னிடத்தில் வந்து என்ன சொன்னாலும் அதை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் தேவையில்லாமல் வெளியேறாது. எல்லா நேரத்திலுமே நீ உன்னை சார்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மை தீமைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அவ்வப்பொழுது சரியான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். எப்பொழுது வேண்டுமானாலும் இங்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடலாம். அதனால் எந்த காலத்திலும் உனக்கான சந்தோஷத்தை விட்டு கொடுத்து விடாதே என்று அம்மா சொல்கின்றேன். நீ உன் மனது வருத்தப்பட்டாலோ உன் இல்லத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் வந்து விட்டாலோ உடனடியாக ஏதோ இல்லத்தில் என்னமோ நடந்து விட்டது போல அப்படியே அத்தனை விஷயங்களையும் போட்டபடி விட்டு விடுகின்றாய். காலையில் எழுந்தால் வாசல் தெளிப்பது கிடையாது. கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒன்றை அப்படியே இழந்து விட்டதாக நினைத்து சோகத்தோடு எப்பொழுதுமே நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். அத்தனை நாட்களும் தெய்வத்தை உள்ளே வரவழைக்க வேண்டி நீ செய்கின்ற எல்லா முயற்சிகளும் ஒரு நாள் நீ இந்த விஷயத்தை செய்யாமல் போனால் அதுவும் வேண்டும் என்றே தெரிந்தே உன்னுடைய மனநிலையில் உனக்கு மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதற்காக நீ இந்த நல்ல விஷயத்தை உன் இல்லத்தில் செய்யாமல் போகிறாய் என்றால் தெய்வம் எங்கிருந்து உள்ளே வர முடியும்? உனக்குள் இருக்கின்ற இந்த மனமாற்றத்தை சரி செய்து கொடுக்கத்தானே தெய்வம் உன் இல்லம் தேடி வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளை சரி செய்யத்தானே தெய்வம் அங்கே வந்து தங்கி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அதை நடக்க உன் மனது இடம் கொடுக்கவில்லை என்றால் மற்றது எல்லாம் எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ சரியான நேரத்தில் தெளிவாக பெற்றிட தயாராக இருந்து விட்டாய் என்றால் எப்பொழுதுமே இந்த வராகியின் அன்பு உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லத்திற்குள் என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்று யோசிக்க வேண்டுமே தவிர எப்படி முடங்குவது என்று யோசிக்க கூடாது. என் பிள்ளையே, உனக்கு உதாரணத்திற்கு சொல்கிறேன், இந்த விஷயத்தை கேள். என்னுடைய பக்தையின் இல்லத்தில் நடந்த ஒரு விஷயம். அந்த இல்லத்தில் இருக்கின்ற ஒரு பெண் குழந்தையானது தான் ஒரு வாழ்க்கையின் மீது ஆசைப்படுவதாக சொல்லியிரு. உடனடியாக என்னவோ நடந்துவிட்டது போல நம் குடும்ப மானமே போய்விட்டது என்று சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே இல்லத்திற்குள்ளேயே முடங்குகின்றது. வீட்டிற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் எந்நேரமும் கவலையும் கண்ணீருமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த குழந்தை சொன்ன வார்த்தைக்கு அர்த்தத்தையும் அவர்கள் தேடவில்லை. அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை என்னவாகும், இது நல்லதா கெட்டதா, இவர்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கலாமா வேண்டாமா என்பதை பற்றி யாருமே சிந்திக்கவில்லை. இப்படி ஒரு பிரச்சனை இல்லத்திற்குள் வந்துவிட்டது என்றால் உன்னால் முடிந்தால் ஒன்று அந்த குழந்தையை சமாதானப்படுத்தி உன் வழிக்கு கொண்டு வர வேண்டும். இல்லை செய்வது சரியென்றால் அந்த குழந்தையின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அது என்னவென்று நீ விசாரிக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு செயலையும் முடக்கிவிட நினைப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு செயல். இதனால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற அமைதி அப்படியே பாதிக்கப்படும். என்னவாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு நொடி பொழுதேனும் நீ அமர யோசித்து என்னவென்று நீ அதற்கான முடிவினை தேடத் தொடங்கி இருப்பாயானால் என்றோ உனக்கான தெளிவு கிடைத்திருக்கும். இப்படி இது மட்டுமல்ல, எந்த பிரச்சனை நடந்தாலும் எந்த சோதனைகள் வந்தாலும் இந்த சோதனையிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க உன்னால் முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற்றிட எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். சந்தோஷத்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தனக்கு சாதகமாக கொண்டிருக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்படுவதை விட என்ன நடந்தாலும் நாம் நம்முடைய வாழ்க்கையின் மன மகிழ்ச்சியை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் கவனத்தோடு இருக்க வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற நன்மையை நீ நினைத்து சந்தோஷப்படும் பொழுது உன் இல்லம் மகிழ்ச்சியாக இருப்பதும், ஒரு கஷ்டம் வந்தவுடன் ஒட்டுமொத்தமாக முடங்கி விடுவதும் உனக்கு நல்லதல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் தருகின்ற வாழ்க்கையை எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டும். இப்பொழுது உனக்கு புரிகின்றதா என்னுடைய கோபத்திற்கு காரணம் என்னவென்று? தெய்வம் தங்கியிருக்க நினைக்கின்ற இல்லம், தெய்வம் வந்து தங்கிச் சென்ற இல்லம், அப்படி இருக்கும் பொழுது நீ அவர்களை அங்கே எப்பொழுதுமே நல்ல நாட்களில் தங்க வைக்க வேண்டும் என்றால் தேவையில்லாத சோகம், தேவையில்லாத கவலை என்று எப்பொழுதும் மனதை போட்டு வருத்தி கொள்ளாமல் தெய்வம் வரும் என்கின்ற சந்தோஷத்தோடு அந்த பொழுதை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மை உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த நேரத்திலாவது நான் சொல்வதை புரிந்து உன் வாழ்க்கை என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்குவாயானால் என்றுமே உன் அமைதி உனக்கே உனக்கானதாக கொடுக்கப்படும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மனநிறைவோடு நீ வாழ நினைக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிரு. என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு, உன் வெற்றியை உன் கைகளில் சேர்ப்பதற்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.